ஓம் காளி காளி மகாகாளி பத்ரகாளி நமோஸ்துதே. குலம் ச குலதர்மம் ச மாம் ச பாலய பாலய. அகோரக்காளி மந்த்ராலயத்தின் சார்பாக உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் காளி மகாகாளி. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து, ஷேர் செய்து, லைக் செய்து கொண்டு இருக்கக்கூடிய அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் முதற்கல் என் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் ஊக்கத்தையும் உறுதுணையும் கொடுப்பதாக இருக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைய பதிவு எதை பற்றினது அப்படின்னா, அங்காளம்மன் வசியம். இந்த அங்காளம்மன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூமியில் இருக்கக்கூடிய தீவினைகள், செய்வினை, பில்லி, சூனியம், ஏவல் போன்ற வினைகளை தீர்க்கிறதுக்காகவே அவதாரம் எடுத்த ஒரு தெய்வம். ரொம்ப ரொம்ப ஆக்ரோஷமான, அதே சமயம் தன்னை நாடி வர்றவங்க யாராக இருந்தாலும் அத்தனை பேரையும் அரவணைச்சு கொள்ளக்கூடிய, எல்லாரையும் தன்னுடைய பிள்ளைகளாக எண்ணக்கூடிய தெய்வம்தான் இந்த அங்காளம்மன். இந்த அங்காளம்மனை வந்து அங்காள பரமேஸ்வரின்னு சொல்லுவாங்க, அங்காளின்னு சொல்லுவாங்க, பெரியாயின்னு சில பக்கம் சொல்கிறாங்க, பெரியாச்சின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு வட்டார வழக்குக்கேற்ப அந்த தெய்வத்துடைய பெயர்கள் சிறிது மாறுபடலாம். குலதெய்வம் யாருன்னு கூட தெரியாத நபர்கள், எங்களுக்கு குலதெய்வமே யாருன்னு தெரியலீங்க, எந்த ஊரில் இருக்குன்னு தெரியலீங்க, எங்களுக்கு மூத்தவங்க யாருமே எங்களுக்கு சொல்லியும் கொடுக்கலிங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கூட இந்த அங்காளம்மனை வழிபாடு பண்ணும்போது அப்படி வழிபாடு பண்ணக்கூடியவங்களையும் தன்னுடைய பிள்ளையாகவே நினச்சி அருளை வாரி வாரி வழங்கக்கூடியவங்க தான் இந்த அங்காளம்மன் அப்படிங்கிற தெய்வம். சரிங்களா? இப்போது நிறைய பக்கம் பார்த்துருப்பீங்க, அங்காளம்மனை வச்சு குறி சொல்கிறவங்களை பற்றி பார்த்துருப்பீங்க. நீங்கள் கூட போய் பல பேர் இந்த வீடியோ பார்க்குறவங்க கூட பல பேர் வந்து போய் குறி கேட்டிருக்கலாம். அவங்க பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பரம்பரை வழி வந்தவங்களாகத்தான் இருப்பாங்க.
எளிமையாக அந்த தெய்வத்தை எந்திர மந்திரம் கொண்டு vasiyam செய்யவே முடியாதுங்க. இது ஈஸியாக முடிஞ்சிடும், சீக்கிரம் vasiyam பண்ணிடலாம், நம்ம சொல்கிறதையெல்லாம் அந்த தெய்வம் கேட்கும் அப்படிங்கிறது முடியாதுங்க. இந்த தெய்வத்திடம் 100%, 100க்கு 100% நேர்மையாக இருக்கணும், கண்ணியமாக இருக்கணும், வாக்கு தவறாமல் நடக்கணும். அப்படி இருக்கிறவங்களுக்கு தான் இந்த தெய்வத்துடைய அருள் கிடைக்கும். அப்படி வரம் கிடைச்சதுக்கு அப்புறம் கூட அவங்க நான் சொன்ன மாதிரி நேர்மை, கண்ணியம், வாக்கு தவறாமல் இருக்கிறது, பணத்தின் மேலே ஆசை இல்லாமல் இருக்கிறது, பிறர் மனை நோக்காமல் இருக்கிறது, சரிங்களா, அடுத்தவங்க மேலே ஆசைப்படாமல் இருக்கிறது, இது மாதிரி ரொம்ப கண்ணியமாக இருந்தாங்க அப்படின்னா மட்டும்தான் இந்த அம்மா வந்து அவங்கள காத்து நிற்பாங்க. அவங்க உபாசனை பண்ணி சித்தி ஆயிருச்சு, இனி நம்ம சொல்கிறதெல்லாம் அந்த அம்மா கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தவறான வழிகளில் நடக்கவோ அல்ல தவறான வேலைகளுக்கு இந்த அம்மாவை பயன்படுத்தணும்னு நினச்சி அதுக்குண்டான முயற்சிகள் எடுக்கவோ செஞ்சால் கட்டாயம் 100% நம்மளுக்கு அழிவு தான். அது அந்த அம்மாவே செய்வாங்க. சரிங்களா? இந்த தெய்வம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தெய்வத்தை சித்தி செய்த ஒரு நபருடைய மனோநிலை எப்படி இருக்குதோ அப்படி தான் அந்த அம்மாவும் இருப்பாங்க. அந்த மனோநிலை வந்து 4 பேருக்கு உதவி பண்ணணும், நல்லது பேசணும், நல்லபடியாகவே நடந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த அம்மா வந்து சித்தி ஆயிருக்காங்க அப்படின்னா, அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப உச்சத்தில் நல்ல செல்வாக்காக இருப்பாங்க. 100% வாக்கு பலிதம் இருக்கும், பஞ்சமே அவங்க வீட்டில் இருக்காது, நல்லா சுற்றி நல்லது நடக்கும், தொட்டது துளங்கும், கேட்டது கிடைக்கும், இப்படி எல்லாமே நடக்கும். ஆனால் அதே சமயம் இந்த தெய்வத்தை வச்சு நம்ம கெடுதல் வேலை ஏதாவது செஞ்சிடலாம், காசு நிறைய கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க, நம்ம ஏதாவது பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சா நம்ம என்ன அடுத்தவங்களுக்கு கெடுதல் செஞ்சோமோ அதே கெடுதல் 2 மடங்காக நம்மளுக்கு திரும்பி வரும். அது இந்த தெய்வமே கொடுக்கும். சரிங்களா? அதற்கேற்ற சூழ்நிலையும் உருவாக்கிரும். அக்கம் பக்கத்தில் உங்களுக்கு கெட்ட பேர் வரும். சரிங்களா? பெண்களால் உங்களுக்கு அவப்பெயர் ஏற்பட்டு பேர் கெடும். இன்னொரு மாந்திரிகர் உங்கள் ஏரியாவில் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு உங்களுக்கு பகையாகும். பகை வந்ததுக்கப்புறமா அவங்கனாலேயே உங்களுடைய தொழில், மாந்திரிக தொழிலுங்கிறது கெடும். நீங்கள் சொல்லிகிட்டு இருந்த வாக்கு தடைப்படும், வாய் கட்டுப்படும். சரிங்களா? அப்போது இந்த அம்பாளை பார்த்தீங்க அப்படின்னா நன்மைக்கு மட்டுமே பயன்படுத்துவேன் அப்படின்னு ஒரு மனோ உறுதி இருந்தால் கட்டாயம் நம்ம வந்து இந்த அம்பாளை நம்ம உபாசனையாக எடுத்து நம்ம செய்யலாம். குறியும் தவறாமல் வரும் 100%.
இப்போது அங்காளம்மனை பார்த்தீங்கன்னா பரம்பரை பரம்பரையாக தான் வச்சுருப்பாங்க. மாந்திரிகர்கள் இதை கையில் வச்சுருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா குறைவு. ஏன்னா மாந்திரிகத்தை தொழிலாக செய்கிறவங்க சில சமயத்தில் கெடுதல் வேலைகளும் செய்ய வேண்டியது இருக்கும். அங்காளம்மனை வச்சுட்டு கெடுதல் வேலையை செஞ்சால் அது நிச்சயம் அழிவை தான் கொடுக்கும். நீங்கள் கேட்கலாம், நீங்கள் வச்சுருக்கீங்களா அப்படின்னு. சத்தியமாக என்கிட்ட அந்த உபாசனை முறை நான் எடுக்கலை. ஏன்னா நான் நல்ல வேலையும் செய்கிறேன், கெட்ட வேலையும் செய்கிறேன். அதனால் நான் அந்த உபாசனையை எடுக்கலை. சரிங்களா? ஆனால் குருமார்கள் சொன்ன முறைப்படி இதுக்கு சாத்தியம் இருக்குது. நேர்மையாக இருக்கிறவங்க, கண்ணியமாக இருக்கிறவங்க, நாணயமாக இருக்கிறவங்க இது எடுத்தால் அவங்களுக்கு நல்ல ஒரு நிலையை கொண்டு சேர்க்கும் அப்படிங்கிறது குருநாதர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால தான் அந்த முறையை உங்களுக்கும் கொடுக்குறேன். இப்போது இதோட பூசை முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். முதல்ல இந்த உபாசனையை நீங்கள் தொடங்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு 41 நாள் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்குங்க. இந்த 41 நாள் தொடங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களுடைய பூஜை அறையை மஞ்சள் நீர், கடல் நீர் அல்லது பசுங்கோமியம் தெளித்து சுத்தமாக கழுகி தொடச்சி எடுத்து வைக்கணுங்க. எந்த ஒரு உபாசனையை தொடங்கும் போதும் உங்களுடைய பூஜை அறையில் இருக்கிற விளக்குகள், பூஜா பாத்திரங்கள் இது எல்லாத்தையும் கழுவி புதுசாக தொடங்குற மாதிரி தொடங்கும் போது உங்களுக்கு இன்னும் வேகமாக சித்தி அடைகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குதுங்க. நீங்கள் அமாவாசை அன்னைக்கு இந்த பூஜையை நீங்கள் தொடங்குறீங்க அப்படின்னா அதற்கு ஒரு நாள் முன்னதாகவே போய் கடலில் குளிச்சுட்டு வந்து இந்த பூஜையை தொடங்கணுங்க. விரத காலம்ங்கிறது 41 நாள் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. பச்சரிசி சாதம் தான் சாப்பிடணும், அதுவும் ஒரு வேளை தான் சாப்பிடணும். சரிங்களா? தினமும் காலையில் வேப்ப மரத்து கொழுந்தும் மஞ்சளும் சேர்த்து அரைச்சி சிறு சிறு உருண்டைகளாக நீங்கள் பிடிச்சி வச்சுக்கலாம். ஒரு 41 உருண்டைகள் உங்களுடைய உபாசனை காலம் முழுவதும் டெய்லி ஒரு உருண்டைகள் சாப்பிட்ற விதத்தில் ஒரு சின்ன உருண்டைகளாக நீங்கள் உருட்டி வச்சுக்கலாம். இது எதற்காக அப்படின்னு சொன்னால், மஞ்சளும் வேம்பும் சேரும்போது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவ் தன்மையை அதிகப்படுத்துது, நெகட்டிவ் தன்மையை வெளியேற்றுது. அதனால் ஈஸியாக உங்களுக்கு தெய்வ உபாசனைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதே சமயம் தவிர்க்க முடியாத காரணத்தினால, சரிங்களா, தவிர்க்க முடியாத காரணத்தினால மருந்து மாத்திரைகள் சாப்பிடக்கூடியவங்களாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால், யாராவது சுகர் பேஷண்ட்டாகவோ இல்லை பிபி ப்ரெஷர் இப்படி ஏதாவது ஒன்று இருந்து அதுக்கு மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்கன்னா, உங்கள் டாக்டரின் ஆலோசனைப்படி உடல் நலத்திற்கு தகுந்தால் போல் நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு கூட இருக்கலாம். அது வந்து உடல் நலம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு விதிவிலக்கு தான். சரிங்களா? காலையிலையும் அது வந்து ஒரு நேரம் மதியம் மட்டும் நார்மலாக இருக்கிறவங்க மதியம் மட்டும் சாப்பிடுங்க. காலையிலையும் மாலையில் வேணால் நீங்கள் ஏதாவது பால், பழம் அந்த மாதிரி ஏதாவது எளிமையான ஒரு உணவு எடுத்துக்குங்க. சரிங்களா? அடுத்தது எந்திரம் எப்படி அமைக்கிறது அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன். எந்திரம் பார்த்தீங்கன்னா செப்பு தகடு அல்லது வெள்ளி தகட்டில் நீங்கள் பண்ணலாம். இல்லைன்னா ஒரு 15-20 வருஷத்துக்கு மேலான ஒரு வேப்ப மரத்தினுடைய பலகை கிடச்சிது அப்படின்னு சொன்னால் அந்த பலகையில் கூட இந்த எந்திரத்தை போட்டு நீங்கள் வச்சுக்கலாம். எந்திரத்தினுடைய அளவு பார்த்தீங்கன்னா 6க்கு 6 சைஸ்லேயும் வரையலாம். இல்லது உங்களுடைய பூஜை அறையில் வைக்கக்கூடிய அளவில் ஒரு 3க்கு 3 சைஸில் கூட அமைக்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு பூஜை அறை வந்து செல்ஃபில் தான் இருக்குது. சரிங்களா? தகட்டுக்கு வழக்கம் போல் சொல்கிறது தான். தகடு எழுதுங்க, சுத்தி பண்ணுங்க. முறைப்படி பால், பன்னீர், இளநீர், மஞ்சள் நீர், எலுமிச்சை சாறு கொண்டு சுத்தி செய்து அப்புறம் எந்திரத்திற்கு சாப நிவர்த்தி, பிராண பிரதிஷ்டை இதெல்லாம் கொடுங்க. கொடுத்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு ஒரு தாம்பூலத்தட்டில் கொஞ்சம் விபூதி போட்டு அது மேலே வச்சிடுங்க. அடுத்தது இது எந்திரத்தை எப்போ எழுதணும்? இந்த எந்திரத்தை எழுதுறதுக்கு அருமையான நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூரண அமாவாசை அன்று சுக்கிர ஓரை அல்லது குரு ஓரையில் இந்த எந்திரத்தை எழுதலாங்க. சரிங்களா? நீங்கள் அங்காளம்மனுடைய ஃபோட்டோ இருந்தால் வச்சுக்கலாம். இல்லை ஃபோட்டோ இல்லை அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வேப்ப மரத்தினுடைய தடி, சரிங்களா, அந்த வேப்ப மரத்தினுடைய தடி எடுத்து அதையும் பயன்படுத்தலாம். உங்கள் ஏரியாவில் ஒரு பழைய வேப்ப மரம் இருக்கான்னு பாருங்கள், கொஞ்சம் வயது முதிர்ந்த மரமாக பாருங்கள். அதிலிருந்து ஒரு அடி நீளத்தில் நிற்க வச்சா நிற்கிற மாதிரியான அளவில் ஒரு குச்சி ஒன்று வெட்டுங்க. குச்சி கொஞ்சம் நம்ம கை சைஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க, கொஞ்சம் தடியாக பார்த்துக்குங்க. ஒரு அடி நீளத்தில் வெட்டுங்க. வெட்டிட்டு அதனுடைய பட்டைகளை நீக்கிட்டு அதற்கு வந்து மஞ்சள் பூசி குங்கும பொட்டு வச்சு அதை வந்து அங்காளம்மனாகவே நினச்சி அதுக்கு வந்து சிவப்பு வண்ண பட்டு கட்டி மல்லிகைப்பூ மாலை சாத்தி அதை அப்படியே அங்காளம்மனாகவே மனமாற நினைத்து பண்ணணுங்க. சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு தாம்பூல தட்டில் சிவப்பு கலரு முடிஞ்சால் பட்டு புடவை எடுங்க, இல்லைன்னா சிவப்பு கலர் நூல் சேலை எடுங்க. மற்றபடி வேறு சேலைகள் எடுக்க வேண்டாம். சிவப்பு கலரில் ஒரு நூல் சேலை எடுங்க. கண்ணாடி, சீப்பு, வளையல் வந்து பார்த்திங்கன்னா சிவப்பு கலர் வளையலாகவே தேர்ந்தெடுங்க. கண்மையி, பொட்டு, மஞ்சள், குங்குமம், அதில் கொஞ்சம் மல்லிகைப்பூ, இது எல்லாம் எடுத்து ஒரு தாம்பூலத்தட்டில் வச்சுருங்க. சரிங்களா? அதுக்கப்புறமா 2 சிறிய தட்டு எடுத்துக்கங்க. ஒரு சின்ன அளவிலான ஒரு தட்டு எடுத்துக்கங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றில் மஞ்சளும் இன்னொன்றில் குங்குமமும் கொட்டி வச்சுக்கணும், தயாராக வச்சுக்கணும். படையலாக பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா வெண்பொங்கல் வைக்கலாம், பழ வகைகள் வைக்கலாம், பால் வைக்கலாம், பாயாசம் வைக்கலாம், பஞ்சாமிர்தம் வைக்கலாம், அப்புறம் மா, பலா, வாழை இது போன்ற முக்கணிகள் வைக்கலாம், தேன் வைக்கலாம், அவில், பொறி, கடலை வைக்கலாம். இது வந்து தொடங்குற அன்னைக்கு படையல் கொஞ்சம் கிராண்டாகவே வைங்க. சரிங்களா? தொடங்குற அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு தொடங்குறீங்கன்னா அந்த அன்னைக்கு படையல் கொஞ்சம் கிராண்டாகவே வைங்க. அதுக்கு அடுத்த நாட்களில் படையல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எளிமையாக வைங்க. அவல், பொறிகடலை, வெத்தலை பாக்கு இது எல்லாம் கண்டினியூவாக வச்சுட்டே வாங்க. இடையில வரக்கூடிய அமாவாசையோ அல்லது பௌர்ணமியோ வெள்ளி செவ்வாய் நாட்கள்லையோ படையல் கொஞ்சம் நல்லா வைங்க. சரிங்களா? இப்போ எப்படி இந்த பூஜை பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல இந்த பூஜை செய்கிற முறை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு சிறிய மனைப்பலகை மாதிரி ஒன்று எடுத்துக்கங்க. அதில் சிவப்பு நிற துணி விரித்து அதன் மேலே அம்பாளுடைய ஃபோட்டோ வைங்க. ஃபோட்டோ இல்லைன்னா வேப்பங்கட்டை அலங்கரித்து வச்சுருக்கீங்க இல்லையா, அதை வைங்க. மலர்கள் கொண்டு அலங்காரம் செய்து அதற்கு முன்னாடி நெய் தீபம் ஏற்றி வைங்க. விளக்குக்கு முன்னாடி ஒரு வாழை இலை விரித்து அதில் மேல் சொன்ன நம்ம படையல் பொருளெல்லாம் சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா, அதையெல்லாம் வைங்க. அதில் ஒரு பக்கத்தில் இந்த வாழை இலையோட ஒரு பக்கத்தில் ஒரு தட்டில் சேலை பொருள் இதெல்லாம் சொல்லியிருக்கோம் இல்லைங்களா, அதை வைக்கணுங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இது எல்லாமே கிழக்கு முகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. நீங்கள் வந்து வடக்கு முகமாக இருந்து பண்ணலாம். தரை வெறுந்தரையில் உட்காரக்கூடாது. ஒரு சிவப்பு நிற விரிப்பு அல்லது வேப்பம்பலகையிலான ஆசனங்கள் ஏதாவது செஞ்சு வச்சுருந்தீங்கன்னா அதில் உட்காந்து நீங்கள் இந்த மந்திர ஜபங்கள் பண்ணலாம். முறைப்படி சாம்பிராணி, பத்தி, சூடம், தேங்காய் பழம்லாம் வச்சு முதல்ல கணபதி, அதுக்கப்புறம் குருநாதர், அதுக்கு அடுத்தது சிவபெருமான் அனைவரையும் வணங்கி பூஜையை தொடங்குங்க. பூஜை செய்ய உகந்த நேரம் இரவு 7 மணிக்கு பின்னாடி எப்போ வேணாலும் செய்யலாம். அல்லது அதிகாலையில் செய்கிறீங்கன்னா 3 மணிக்கெல்லாம் செய்யணும். பூஜை பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி அமாவாசை அன்னைக்கு செய்யலாம், அல்லது மாத சிவராத்திரி வருது இல்லைங்களா, அந்த அன்னைக்கு செய்யலாங்க. தொடர்ந்து 41 தினங்கள் செய்யணுங்க.
சரிங்களா? தொடர்ந்து 41 தினங்கள் செய்யணும். தினமும் படையலை மாற்றுறது அவசியம். நீங்கள் இன்னைக்கு நைட்டு ஒரு படையல் வைக்கிறீங்கன்னா அந்த படையல் காலையில் வரைக்கும் இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் காலையில் பூஜை முடிச்சுட்டு அந்த படையல் எடுத்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். மறுபடியும் நைட்டு ஒரு படையல் வைங்க, மீண்டும் அடுத்த நாள் காலையில் அதை எடுத்துருங்க. சரிங்களா? இப்படி இந்த பூஜையை முழு மன உறுதியுடனும் நேர்மையுடனும் கண்ணியத்தோடவும் முழு கட்டுப்பாட்டுடனும் செய்து வந்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த அங்காளம்மனுடைய அனுகிரகத்தினால 100% குறி சொல்லக்கூடிய தன்மையும், கேட்டது கிடைக்கவும் தொட்டது துலங்கவும் அனைத்தும் உங்களுக்கு கைமேல் பலன் மாதிரி எல்லாமே கிடைக்கும். இப்போ அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். ஹரி ஓம் அங்காள பரமேஸ்வரி கபாலினி சூலி ரணபத்ரகாளி சர்வமோகினி பைரவி நீலி எனக்கருள்வாய் அங்காளம்மா, வாக்கு என் மனதில் வருக வருக, மந்திர சித்தி காரிய சித்தி வாக்கு பலிதம் தருக தருக, சிவாய நம ஸ்வாகா. இதுதான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னா தெளிவாக இன்னொரு பக்கத்தில் பார்த்து எழுதி முழுமையாக மனப்பாடம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா சொல்ல ஆரம்பிங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மந்திரத்தை யாராவது ஏவல் பில்லி சூனியத்தில் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னால் இந்த மந்திரத்தை கொடுத்து அவங்களை தொடர்ந்து படிச்சுட்டு வர சொல்லுங்க. படிச்சுட்டு வர வரவே வர வரவே பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையிலிருந்து அவங்க கண்டிப்பாக மீண்டு வந்துடுவாங்க. சரிங்களா? இது அந்த அங்காளம்மன் சாட்சி உறுதி. இந்த பதிவில் கொஞ்சம் வேகமாக போக வேண்டிய சூழ்நிலை இருந்தது. ஏன்னா வந்து ஒரு நீண்ட பதிவாக இருக்கும், யாரும் பார்க்க மாட்டீங்க அப்படிங்கிற காரணத்தினால கொஞ்சம் வேகமாக சொல்லியிருக்கேன். சந்தேகம் இருப்பின் திருப்பி மறுபடியும் இது ஒரு தடவை இந்த வீடியோ பாருங்கள், எங்கே சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க, கமெண்ட்ஸில் கேளுங்க, இல்லை வாட்ஸ்அப்பில் என்னுடைய நம்பர் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை பார்த்துட்டு கூப்பிடுங்க. நான் வந்து அதுக்குண்டான சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணுறேன். சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இது போல் மிகவும் பயனுள்ள தகவல்களோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.